அம்மா என்ன பண்ணுற?
ஆமாம், கொலுவுக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
குழுவுக்கு என்ன பண்ணுற?
சுண்டல், அதுக்கப்புறம் புளியோதரை இன்னைக்கு அம்பாளுக்கு பிரசாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதம்,
Very good, super, very good.
எல்லாத்தையும் இப்போவே பண்ணிட்டாக்க நைவேத்தியம் பண்ணிட்டா எல்லோரும் வரேன் இருக்கா.
Okay,
லைனாக வந்துட்டாள்னாக்கா அதுக்கப்புறம் பிரசாதம் பண்ணுறதுக்கே டைம் இருக்காது.
yeah,
அப்புறம் நம்ம உக்காந்துருக்கணும். இவாளுக்கெல்லாம் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுக்கணும்ல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறது,
சாப்பிட்றது.
சாப்பிட்றது. அதனால் இன்றைக்கி ஈவினிங்க்கு பதில் மார்னிங்கே தயிர் சாதம் எல்லாத்தையும் வச்சுட்டா முடிஞ்சு போச்சு.
ஓகே ஜி,
லஞ்சுக்கும் இதையே வச்சுட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஒரே இதுலேயே ரெண்டு எப்படி.
இது மட்டும் போதும் லஞ்சுக்கு, வேறு எதுவுமே நான் உயிர் வாழ்ந்துருவேன்.
ஆமாம், நிறைய தண்ணியை தயிரை ஊற்றி தண்ணி
தண்ணியை பற்றியா மனுஷியானி எல்லாம், மனுஷியானி எல்லாம்
அப்படியே நிறைய தயிரை ஊற்றி கொஞ்சம் உப்பை போட்டு
கூட கொஞ்சம் பாலையும் ஊற்றி
பாலையும் ஊற்றிட்டு ஒரு மாவோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோதான், சொர்க்கம்தான்.
அம்பாளுக்கு வச்சுட்டு அப்புறம் சாப்பிடணும்.
அம்பாளுக்கு தான், அம்பாளுக்கும் ஃப்ரெஷ். ஆனால் அம்பாளுக்கு மாவோடு வைக்கக்கூடாது.
அம்பாளுக்கு மாவோடு வை. ஆனால் கொடுத்தேன் பாவம், அவங்களுக்கு யார் சைட் டிஷ் கொடுக்குறா?
ஆமாம்,
கொடுக்கலாம், தப்பில்லை.
அவ்வளோதான். இன்றைக்கி பச்சை பயிறு சுண்டல், புளியோதரை, தயிர் சாதம், அவ்வளோதான்.
ஓகே, very good,
பிடிச்சா வாங்க சாப்பிடலாம்.
பாய்.
பாய்.